வணக்கம். இது கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதி பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 20/4/2024, குரோதி வருடம் சித்திரை மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று மதியம் 2:04 வரை பூரம், பின்பு உத்திரம். இன்றைய திதி இரவு 10:42 வரை துவாதசி, பின்பு திரையோதசி. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மாலை 4:34 வரை பூரம், பின்பு உத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் துவாதசி திதி. இன்றைய ராகு காலம் காலை 10 மணி முதல் 11:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 2:30 மணி முதல் 4 மணி வரை. நல்ல நேரம் காலை 11:30 மணி முதல் 12:30 மணி வரை. மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு இன்பமான ஓர் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு மன நிறைவு உண்டாகும். மிதுனராசி அன்பர்களுக்கு தனவரவு பொருள்வரவு அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் உண்டாகும். சிம்மராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு போட்டிகள் பிரச்சனைகள் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும். மகர ராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பெய்யக்கூடிய ஓர் நல்ல நாள். கும்பராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் நண்பர்கள் மத்தியில் ஆதரவு பெருகும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த ராசிபலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் மொபைலில் பெற அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்தவும்.